அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அருமையானவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள்முறையின் உயிராக இருக்கக்கூடிய யாசீனை பற்றி ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸை நமக்கு சொன்னார்கள். இன்னல்லாஹ கரா யாசீன் வ தாஹா, நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தாஹா சூராவையும் யாசீன் சூராவையும் அல்லாஹ் ஓதினான். கபுலா யஹ்லுக ஸமாவாத்தி வல் அர்தி பி அல்ஃப் ஆம், வானம் பூமியை படைப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ் தாஹா சூரா ஓதினான், யாசீன் சூரா ஓதினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த வசனங்களை கேட்ட வானவர்கள் உடனே வாழ்த்து சொல்ல ஆரம்பித்தார்கள். தூபாலி உம்மத்தின், ஒரு சமுதாயத்திற்கு வாழ்த்து உண்டாகட்டும். எந்த சமுதாயத்திற்கு இந்த யாசீன் இறங்கியதோ அந்த ரசூல்லாவுடைய உம்மத்துமார்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டும் என்று வானவர்கள் வாழ்த்தினார்கள். தூபாலி அஜுவாஃபின், சில இதயங்களுக்கு வாழ்த்துக்கள். எந்த இதயம் இந்த யாசீனை மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறதோ அந்த இதயத்திற்கு வாழ்த்துக்கள் என்று ரசூல்லாவுடைய உம்மத்துமார்களில் எத்தனை கோடான கோடி படைப்புகள் ரசூல்லாவுடைய உம்மத்துமார்களில் மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கும் வாழ்த்துக்கள் என்று சொன்னார். ஆக யாருக்கு இறங்கியதோ அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், யாருடைய இதயம் மனப்பாடம் செய்து இருக்கிறதோ அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தூபா லி அல்சுனத்தின், சில நாவுகளுக்கு வாழ்த்துக்கள். எந்த நாவுகள் இந்த வா யாசீனை ஓதுகிறதோ அந்த நாவுகளுக்கும் வாழ்த்துக்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியிலே ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு பதிவு செய்திருக்கிறார். அருமையானவர்களே, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு நேரங்கள் உண்டு. எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அந்த நேரத்தில் அதை செய்தால்தான் அதனுடைய நூறு சதவீத பலன்களை நாம் பெற முடியும். பொதுவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இன்ன சலாத்த, அதாவது தொழுகை என்பது அதுக்கு என்று ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்கிறான் அல்லாஹ். அந்த நேரத்துல தொழுகை தான் அது தொழுகையாக அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி ஹஜ்ஜின்னு இருக்கு. ஹஜ்ஜிங்கிறது அதுக்குன்னு உள்ள மாசம் இருக்கு, அதுக்குன்னு சில நாட்கள் இருக்கு. அந்த நாள்ல ஐயாம மாதூதாத் எண்ணப்பட்ட சில நாட்கள், அதுல செய்தாதான் நம்ம ஹஜ்ஜி. அது மாதிரி நேரங்களுக்கும் அமல்களுக்கும் அந்த உயர்ந்த தரங்கள் கிடைப்பதற்கு நேரங்கள் அது ஒரு காரணமா இருக்கு. அது மாதிரி இந்த யாசீனை பொறுத்த மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த யாசீனுக்கு நமக்கு ஏகப்பட்ட பாக்கியங்கள் இருந்தாலும் அது எந்த நேரத்துல அந்த நன்மையை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா வாக்கியா சூரா ஓதணும்னா இரவு ஓதுங்க வறுமையை ஒழிங்கன்னாங்க. இரவு ஓதுனவர் வறுமையை ஒழிப்பார்னாங்க. அப்போ வீட்டு வாசல் அவங்க வீட்டுக்குள்ளேயே வறுமை நுழையாது. ஆக அந்த இரவுக்குத்தான் அந்த பரக்கத்து அல்லாஹ் சக்தியை வச்சிருக்கிறான். அதே மாதிரி இந்த யாசீனை பத்தி ரசூல்லா சொன்னாங்க, மன்கரா சூரத் யாசீன் ஃபி சத்ரின் நஹாரி, யாரு காலை பொழுதுல சுபு தொழுதப்பட்டு, அதான் காலையின் துவக்கம், காலையின் துவக்கத்திலே யார் யாசீன் ஓதுகிறார்களோ அவர்களுடைய நூறு சதவீத தேவைகள் நிறைவேற்றப்படும். புதியத்த ஹவாயிஜுன்னு சொன்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தேவை இருக்கு. இன்னைக்கு ஒரு காரியத்தை முன்னிட்டு நம்ம வெளியே கிளம்புறோம், சில வேலைகள் நடக்குது, சில வேலைகள் நடக்கிறது இல்லை, சில வேலை நாளைக்குங்கிறான், சில வேலை நாளை கழிச்சுங்கிறான், சில வேலை அடுத்த மாசம் ஆகிற, சில வேலை அடுத்த வருஷமாவே ஆயிருக்கு. ஒரு மனிதனுடைய தேவைகள் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவருடைய ஒரு தேவை என்று சொல்ல சொல்ல அத்து பன்மையா சொல்றாங்க, அத்தனை தேவைகளும். அப்ப அவர் ஒரு நூறு காரியத்தை முன் வச்சு இந்த விஷயம் நடக்கணும் இந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு பேப்பர்ல எழுதி படிச்சுட்டு அது மனசுல அதை நினைச்சிட்டு இந்த யாசீனை சுபு தொழுதுட்டு ஓதுறாருன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு உலகத்துல நபிமார்கள் பொய் சொல்லவே மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தவங்க அவங்களுக்கு பொய் சொல்லவே தெரியாது. ஆக அந்த உண்மையான அந்த தகவல் நமக்கு சொல்றாங்கன்னா அதை நம்ம செயல்படுத்தி அந்த காலை நேரத்திலே ஓதி அத்தனை பாக்கியங்களை பெறுவோமாக. அல்லாஹ் அதற்கு நசீபாக்குவானாக.